எல்லா கட்சி முடிவுகளும் வந்து பொதுக்குழு செயற்குழு கூடி இந்த தலைவர் இந்த காரணங்களால் இவர் வந்து இந்த பதவியிலிருந்து நீக்கப்படுகிறார், இவர் வந்து இந்த பதவிக்கு வருகிறார்னு சொல்லுவாங்க. ஒரு பேப்பரை வச்சுக்கிட்டாரு, என் மகனை கட்சி விட்டு நீக்கிவிட்டேன், நான் தான் தலைவன் அப்படிங்கிறாரு. இது என்ன அனௌன்ஸ்மெண்ட்டு? இப்போ பாமக கூட்டணி எந்த பக்கத்தில் சேருதோ, கூட்டணி எந்த கட்சி பக்கம் சேருதோ அவங்க தான் வெற்றிங்கிற அளவுக்கு அவங்க வந்து வெற்றி தோல்வி நிர்ணயிக்கிற சக்தி வாய்ந்தவர்களாக அவர்கள் காட்டப்பட்டார்கள். கொஞ்ச நாள் தான் இருந்தது. என்னைக்கு Anbumani வந்து தேர்தலில் நிற்காம அமைச்சராக பதவிக்கு வந்தாரோ அன்னைக்கே ராமதாசனுடைய இது பூராமே வெளியே வந்துருச்சு. ராத்திரி 9 மணி வரலும் அதிமுகவோட கூட்டணி பேசிக்கிட்டு இருக்கார் ramadoss, பேசிக்கிட்டு இருக்கார். காலையில் பார்த்தா பாஜக கூட்டணியிலிருந்து வேட்பாளர் அறிமுகப்படுத்துறார். விக்கிரவாண்டி தேர்தல் அப்படித்தானே, அது விளைவு உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் அவங்க சொல்லிக்கிற மாதிரி வெற்றிகள் எதுவுமே வரலை. சட்டமன்ற தேர்தலில் வந்து பழனிசாமி வந்து 10.5% இடஒதுக்கீடு கொடுக்குறோம்னு சொல்லி சட்டத்தை நிறைவேற்றி வச்ச போது அத்தனை வன்னியர்களும் அவங்களுக்கு போட்டிருக்கணும்.
இடஒதுக்கீடு கொடுக்குறது.
ஆனால் அந்த வன்னியர்கள் ஒன்றா சேர்றாங்கன்னு மற்ற ஜாதிக்காரர்கள் பூரா ஒன்றா சேர்ந்தாங்க. யாருக்கு வேணாலும் போடு, வன்னியர்களுக்கு போடாதேங்கிற ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டில் உருவாச்சு. ஜாதி அடிப்படையில் வந்து எல்லாத்தையும் டாமினேட் பண்ணுங்கிறதுக்காக 10.5% கேட்டது அவங்களுக்கு அது வினையாக முடிஞ்சு. அவங்க தான் அனௌன்ஸ் பண்ணணும், அவைத்தலைவர் தான் அனௌன்ஸ் பண்ணணும், நீங்களே அனௌன்ஸ் பண்ணக்கூடாது. இவரே பேப்பர் வச்சுக்கிட்டாரு, Anbumani செயல் தலைவராக நீடிப்பார், நானே தலைவர். எந்த கட்சியில உண்டா? அப்புறம் தான் பார்த்தா அதெல்லாம் நம்ம எல்லாரும் நம்மெல்லாம் கிண்டல் பண்ண உடனே இன்னைக்கு வந்து ஹெட்லைன்ஸு.
Nama Family Group Premium Villa Plots at affordable price in GST OMR ECR with 100% bank loan and 100% return on investment within 6 to 7 years.
உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெபிர் செந்தமிழ். இது சிட்டி ஃபாக்ஸின் கருத்தும் களமும் நிகழ்ச்சி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் மருத்துவர் திரு காந்தராஜ் அவர்கள். வணக்கம், நலமா இருக்கீங்களா? 2026 சட்டமன்ற தேர்தலை வந்து நெருங்கி கொண்டிருக்கிறது தமிழ்நாடு. இந்த ஒரு சூழ்நிலையில பல்வேறு நிகழ்வுகளும் பல்வேறு மாற்றங்களும் வந்து தமிழ்நாடு அரசியல நடந்துகிட்டு இருக்கு பரபரப்பா. அதுல முக்கியமா நம்ம பார்க்க வேண்டிய இரண்டு விஷயங்கள், பாஜக அதிமுக கூட்டணி அமைந்தது, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் பாமகவினுடைய உட்கட்சி மோதல். 2000த்தினுடைய முற்பகுதின்னு நினைக்கிறேன், anbumani Ramadoss கிட்ட உங்களுக்கு பிடிச்ச தலைவர் யாருன்னு கேட்பாரு. நிச்சயமா எங்க அப்பா தான், அவருடைய செயலும் அவருடைய திறமும்னு வந்து அன்பை பொழிகிற ஒரு ஆளா இருந்தாரு. அதே கடந்து வந்து 2025 24 பார்க்குறோம், மேடையிலேயே வந்து தனக்கு விருப்பம் இல்லாத ஒரு விஷயம் நடந்து அதற்கு மறுப்பு தெரிவிச்சு உங்க விருப்பப்படி பண்ணுங்கன்னு modi கிட்ட அந்த ஒரு காட்சியும் பார்க்குறோம். என்ன நடந்துகிட்டு இருக்கு? நான் தான் தலைவர்னு ஏன் இப்போ வந்து ramadoss அவர்கள் அறிக்கை விடணும், அதற்கு Anbumani பதில் அறிக்கை விடணும், என்ன நடந்துகிட்டு இருக்கு?
அவங்கள பற்றி தகவல்கள் கொஞ்ச நாளும் ஒன்றுமே இல்லை.
ஒரு அவங்க கட்சி இயக்கம் ஆரம்பித்த புதுசில் அவங்க எந்த கூட்டணியில் சேர்றாங்களோ அவங்க தான் வெற்றி பெறுவாங்கங்கிற அளவுக்கு அவங்களுடைய சக்தி இருந்தது. சக்தி இருந்ததோ இல்லையோ அந்த மாதிரியான ஒரு பிரமையை அவங்க உருவாக்கி இருந்தாங்க. பாமக கூட்டணி எந்த பக்கத்தில் சேருதோ, கூட்டணி எந்த கட்சி பக்கம் சேருதோ அவங்க தான் வெற்றிங்கிற அளவுக்கு அவங்க வந்து வெற்றி தோல்வி நிர்ணயிக்கிற சக்தி வாய்ந்தவர்களாக அவர்கள் காட்டப்பட்டார்கள். கொஞ்ச நாள் தான் இருந்தது, கொஞ்ச நாள் தான் இருந்தது. என்னைக்கு Anbumani வந்து தேர்தலில் நிற்காம அமைச்சராக பதவிக்கு வந்தாரோ அன்றைக்கே ராமதாசனுடைய இது பூராமே வெளியே வந்துருச்சு. தன் மகனுக்காக அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்க ஒரு வன்னிய சமுதாயத்தையே தன் மகனுடைய நலனுக்காக பலி கொடுக்குறாருங்கிற பேச்சு அப்போவே ஆரம்பமாயிடுச்சு. அது கொஞ்சம் அதை அடிப்படையாக வச்சு தான் விஜயகாந்த் வந்து தேமுதிக ஆரம்பித்தார். எலெக்ஷன்லேயே நிற்காமல் நேராக மந்திரி ஆகிற அளவுக்கு தமிழ்நாட்டில் அரசியல் கெட்டு போச்சுன்றது தான் அவருடைய வாதமாக இருந்தது. ஆனால் அவர் ஆரம்பித்த கட்சியில் பார்த்தாக்கா அவங்க மச்சான் அம்மா இது என்ன குற்றச்சாட்டுக்காக கட்சி ஆரம்பித்தாரோ அதே குற்றச்சாட்டு அவர் மேலே வந்து அவரும் சேர்ந்து காணாமல் போனார்.
அவர் மைத்துனர் சதீஷ் அவர்களே வந்து தேர்தல் நிற்க வச்சார்.
ஆக பாமக தேமுதிக ரெண்டுமே வந்து ஒரே மாதிரியான விஷயங்கள் தான். ரெண்டு பேரும் ஜாதி அடிப்படையில் இயங்குறவங்க தான். அது ரெண்டு பேர்த்துக்கும் குடும்பம் தான் முக்கியம். அது அந்த வந்து இன்றைக்கி எஸ்டாப்ளிஷ் ஆகி போச்சு. சமீப காலமாக அவங்கள பற்றி எந்த செய்திகளுமே இல்லை. அந்த பாமகங்கிறத பற்றி யாரும் பேசவே இல்லை. அன்ரிலையபிள், நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடியவர்கள்ங்கிற பேர் எடுத்தவங்க வந்து ரெண்டு பேர் தமிழ்நாட்டு அரசியலில். வேறு எந்த கட்சி தமிழ்நாட்டு அரசியலில் எந்தெந்த கட்சியெல்லாம் எந்த கூட்டணியில் இருக்குங்கிறத தெளிவாக சொல்ல முடியும். இவங்க ரெண்டு பேர்த்த தவிர, பாமகவும் தேமுதிகவும் தவிர.
எந்த ரெண்டு பேர்?
ராத்திரி 9 மணி வரலும் அதிமுகவோட கூட்டணி பேசிக்கிட்டு இருக்கார் இவர் பாமக ramadoss பேசிக்கிட்டு இருக்கார்.
தேமுதிக.
காலையில் பார்த்தா பாஜக கூட்டணியிலேருந்து வேட்பாளர் அறிமுகப்படுத்துகிறார். விக்கிரவாண்டி தேர்தல் அப்படி தான் நின்று அது விளைவு உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் அவங்க சொல்லிக்கிற மாதிரி வெற்றிகள் எதுவுமே வரலை. வன்னியர்களுக்கு அவங்க தான் தலைவர்கள்ங்கிற அந்த இமேஜும் அந்த இதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக அடிபட்டு போச்சு, பிரிஞ்சிட்டாங்க. அதிமுகவில் இருக்கிற சிவி சண்முகம், KP Munusamy போன்றவர்கள்லாம் வந்து அவங்களுடைய வாக்கு வங்கியை பிரிக்கிற அளவுக்கு அவங்க இது பண்ணிட்டாங்க. அதனுடைய விளைவு என்னாச்சுன்னா, வன்னியர்கள் ஓட்டு ஒரு காலத்தில் வந்து ஒரு சாலிடாக ஒரு இடத்துல விழுவுற மாதிரி இருந்தது. இன்றைக்கி அப்படி இல்லை, அவங்க பல இதாக பிரிஞ்சிட்டாங்க. அந்த ஜாதி அடிப்படையில் வந்து வன்னியரை நிறுத்தினா vanniyar ஓட்டு முழுசும் உழுவுங்கிற இதெல்லாம் வந்து அந்த நம்பிக்கையெல்லாம் இன்றைக்கி இல்லாமல் போயிடுச்சு. அவங்க சுதந்திரமாக செயல்பட்டு ஜாதிக்கு அப்பாற்பட்டு ஓட்டு போடுற பக்குவத்துக்கு அவங்க வந்துட்டாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு அரசியல்லே வந்து நீங்கள் ஜாதி அடிப்படையாக வச்சுக்கிட்டு யாருமே நிற்க முடியாதுங்கிறது தான் எனக்கு இப்போ தோணுது. ஜாதி பேசுகிறோம், எல்லாமே பேசுகிறோம். பட் அந்த ஜாதி அடிப்படையில் நின்னா அந்த ஜாதிக்காரர் நமக்கு ஓட்டு போட்டுருவாங்கங்கிற நம்பிக்கை இப்போ எனக்கு இருக்க மாட்டேங்குது.
உதாரணத்துக்கு சொல்லணும்னா முக்குலத்தோர் இன்னைக்கு இல்லை. அவங்க பிரிஞ்சு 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 யார் அன்னைக்கு யார் சரியாக இருக்காங்கன்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் போடுறாங்க. அதே மாதிரி தான் வன்னியர்களும் அப்படி இல்லை. அப்படி இருந்திருந்தால் சட்டமன்ற தேர்தலில் வந்து பழனிசாமி வந்து 10.5% இது கொடுக்குறோம், இடஒதுக்கீடு கொடுக்குறோம்னு சொல்லி சட்டத்தை நிறைவேற்றி வச்ச போது அத்தனை வன்னியர்களும் அவங்களுக்கு போட்டிருக்கணும்.
இடஒதுக்கீடு கொடுக்குறோம்.
ஆனால் அந்த வன்னியர்கள் ஒன்றா சேர்றாங்கன்னு மற்ற ஜாதிக்காரர்கள் பூரா ஒன்றா சேர்ந்தாங்க. யாருக்கு வேணாலும் போடு, வன்னியர்களுக்கு போடாதேங்கிற ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டில் உருவாச்சு. ஆக ஒரு ஒரு கூட்டணி ஒரு ஜாதி அடிப்படையில் வந்து எல்லாத்தையும் டாமினேட் பண்ணுங்கிறதுக்காக 10.5% கேட்டது அவங்களுக்கு அது வினையாக முடிஞ்சுது. அதனுடைய வழி தான் அவங்களே கோர்ட்டுக்கு போனாங்க. அவங்களே கோர்ட்டுக்கு போய் யாரோ போகிற மாதிரி போய் அந்த கோர்ட்டில் தீர்ப்பை நிறுத்தி வச்சு மற்ற ஜாதியார் வந்து வன்னியர்கள் மீது பாயாமல் இருக்கிறதுக்காக பாதுகாத்துக்கிறதுக்காக அந்த கோரிக்கையை இப்போ வந்து அவங்க அதிகமாக அவங்க வலியுறுத்துறது இல்லை. இந்த மாதிரி சூழ்நிலையில் செல்வாக்கே இழந்து போச்சு. கூட்டணி கூப்பிட்றதுக்கு கூட யாரும் இப்போ யாரும் வர்றதில்லை. யாரும் வர்றதில்ல. வந்து சேர்ந்தா சேர்ந்துக்க, ரைட் வந்துக்கலாம், சரி அந்த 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 நாலாவது சீட்டில் போய் உட்காருங்க, அந்த மாதிரி ஆகிப்போச்சு.
அப்ப அரசியல் களத்துல தமிழ்நாட்டுல பாமக இப்போ முக்கியத்துவம் இல்லைன்னு சொல்றீங்களா?
முக்கியத்துவம் இழந்துட்டதுனால தான் இந்த ஷோவெல்லாம் போட்டுக்கிட்டு கொண்டு வர்றாரு. ரெண்டாவது அதில் என்ன அந்த அனௌன்ஸ்மெண்ட்டில் வந்து வேடிக்கை என்னன்னா, எல்லா கட்சி முடிவுகளும் வந்து பொதுக்குழு செயற்குழு கூடி இந்த தலைவர் இந்த காரணங்களால் இவர் வந்து இந்த பதவியிலிருந்து நீக்கப்படுகிறார், இவர் வந்து இந்த பதவிக்கு வருகிறார்னு சொல்லுவாங்க. ஒரு பேப்பரை வச்சுக்கிட்டாரு, என் மகனை கட்சி விட்டு நீக்கிவிட்டேன், நான் தான் தலைவன் அப்படிங்கிறாரு. இது என்ன அனௌன்ஸ்மெண்ட்டு?
கட்சியில இல்ல, பதவியில இருந்து.
ஏதோ ஒன்று, ஏதோ ஒரு அனௌன்ஸ் பண்ணுறாரு. யாரை கேட்டு அனௌன்ஸ் பண்ணார்? அப்போ அது கட்சி இல்லையா? வீட்டு விஷயமா? வீட்டு விஷயத்தை என்னத்துக்கு பப்ளிக்கில் வந்து பேசுகிறீங்க?
ஜனநாயகத்தின்படி தான் நடக்கணும். ஆனா கட்சி சார்ந்து எல்லா கட்சிகளும் இதை பண்றது தானே.
ஒரு ஷோவாவது காட்டணுங்க. பொதுக்குழு கூட்டணும், பொதுக்குழு உறுப்பினர்கள் அத்தனை பேரும் என்னை தேர்ந்தெடுத்தார்கள். பொதுக்குழு வந்து அவங்க தான் அனௌன்ஸ் பண்ணணும், அவைத்தலைவர் தான் அனௌன்ஸ் பண்ணணும், நீங்களே அனௌன்ஸ் பண்ணக்கூடாது. இவரே பேப்பர் வச்சுக்கிட்டாரு. Anbumani செயல் தலைவராக நீடிப்பார், நானே தலைவர். எந்த கட்சியில உண்டா? அப்புறம் தான் பார்த்தா அதெல்லாம் நம்ம எல்லாரும் நம்மெல்லாம் கிண்டல் பண்ண உடனே இன்றைக்கி வந்து ஹெட்லைன்ஸு பொதுக்குழுவை கூட்டி இது அதிகாரப்பூர்வமாக இருக்கு. அப்போ அன்னைக்கு சொன்னது பொய், அதிகாரப்பூர்வம் இல்லை, தன்னிச்சையாக நடந்தது. குடும்பத்துக்குள்ளே நடந்த சண்டை தெருவில் வருது. குடும்ப சண்டை அவைக்கு வருவானேன்றது தான் மனோகர வசனம் தான் கேள்வி.
இப்போ அந்த சண்டையின் காரணம் சொல்லப்படுவதுதான் ரொம்ப முக்கியம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. ஒரு புறம் என்ன சொல்லப்படுதுன்னா, பாஜகவுடன் வந்து பாமக இணைவதற்கு Anbumani யினுடைய அழுத்தம் தான் காரணம். போன 2 தேர்தல்களையும் ramadoss அவர்களுக்கு வந்து விருப்பம் இல்லை, Anbumani யுடைய கட்டாயத்தின் பேர்ல தான் போனாங்க. இப்போது பாஜகவுடன் சேருவதற்கான விருப்பம் வந்து ramadoss அவர்களுக்கு இல்லைன்னு ஒரு பேச்சு போகுது. இதை ஏத்துக்கிறீங்களா?
இப்படியெல்லாம் சொல்லி தாங்க வந்து பாமக வந்து பாஜகவுக்கு எதிராக இருக்கிற ஒரு கூட்டம் மாதிரியும் பாஜக ஆதரவாக இருக்கிற மாதிரி ஒரு கூட்டம் மாதிரி ஒரு இமேஜை கிரியேட் பண்ணி பாஜகவுடைய எதிர்ப்பணிங்கிறது ஒரே ஒரு இதுதான் இன்றைக்கி தமிழ்நாட்டை பொறுத்தவரை.
போலி பிம்பம்ன்றீங்களா?
திமுக கூட்டணியை தவிர வேறு யார் பாஜகவை எதிர்க்கிறாங்க சொல்லுங்க பார்க்கலாம். சந்தர்ப்பம் கிடைச்சா போய் சேர்ந்துக்கிறதுக்கு அத்தனை பேர் தயாராக இருக்காங்க. அதிமுகங்கிற கட்சி இன்றைக்கி இல்லாமல் போயிடுச்சு, முடிஞ்சு போச்சு, அதுக்காக ஓவர். இப்போ வந்து இப்போ இடம் இல்லை, பாமக பாஜக கூட்டணியிலே வந்து இடம் இல்லை. எல்லாத்தையும் அவங்க வந்து எல்லாத்தையும் கபலீகரம் பண்ணி உள்ளே போட்டு முழுகிட்டாங்க. அந்த சின்ன சின்ன உதிரி கட்சிகள் ஏதோ ஒன்று ரெண்டு இருந்தால் தான் உண்டு. மற்றபடி எல்லாம் அதிமுகங்கிற பேரில் அந்த அத்தனை பற்றியும் ஒன்றா சேர்த்துட்டாங்க. இப்போ சில பேரெல்லாம் யூஸ்லெஸ்ன்னு சொல்லி அவங்களே ஒதுக்கிட்டாங்க, வேணான்னு விட்டுட்டாங்க. அதில் சில பேர் காணாமல் போயிட்டாங்க. அப்படி இருக்கும்போது நமக்கு ஒரு இடம் வேணுங்கிறதுக்காக இந்த ஷோவெல்லாம் காட்டி இந்த ஒரு செய்திகளில் பரபரப்பை உண்டாக்கி பாஜக இதில் வந்து கூட்டணியில் சேர்றதுக்கு ஒரு பரபரப்பை உண்டாக்குறாங்க, நாங்களும் இருக்கிறோன்றதை காட்டிக்கிறதுக்காக. amitsha வரும்போது இது நடக்குது, தன்னை விளம்பரப்படுத்திக்கிறாங்க, கொஞ்சம் மறந்துடாதீங்க, எங்களையும் கொஞ்சம் கவனிங்க, எங்களையும் உங்களோட சேர்த்திங்கிறதுக்காக போட்ட நாடகம் தான். அவங்களுக்குள்ளார பேசிக்கிட்டு போட்ட நாடகம், அவ்வளோதான்.
பாஜக அதிமுக பாமக கூட்டணி, அதாவது வந்து போன சட்டமன்ற தேர்தலில் நடந்த அந்த ஒரு கூட்டணி, இந்த ஒரு கூட்டணி இப்போது வந்து நடைபெறுவதற்கான வாய்ப்பு இல்லை, ramadoss உறுதியாக இருக்கிறார் அப்படின்ற ஒரு செய்திகள் வருது, ஏத்துக்கிறீங்களா?
சரி, புரியுது புரியுது. அவர் எங்கே போகணுன்றாரு? அவர் எந்த கூட்டணி போகணுங்கிறாரு? அது சொல்லுமில்ல. இல்லை தனியாக நிற்க போகிறாரா? ஏதாவது ஒரு அணியில் நின்று தான் ஆகணும்.
அவர் செய்தியாளர் சந்திப்புல ஒரு விஷயம் சொல்றாரு, பாமகவை ஆளும் கட்சியாக மாற்றுவதற்கான முன்னெடுப்புகள் தான் இதுன்ற ஒரு வார்த்தையை சொல்றாரு.
அவர் கட்சி ஆரம்பித்ததுலேருந்து தீரனாக ஆரம்பித்தவர் தீரன்றவர் தான் ஆரம்பித்தார். அதில் ஒரு உறுப்பினராக தான் போய் சேர்ந்தார். அப்புறம் அப்படியே சாமர்த்தியத்தில் தீரனை வெளியே ஓரம் கட்டிவிட்டு இவர் உள்ளே பூந்துக்கிட்டார், ஒரு குடும்பம் உள்ளே பூந்துக்குச்சு. அன்னையிலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க நாங்கள் ஆட்சிக்கு வருவோம்னு. எப்படிங்க வந்துட முடியும்? ஒரு ஜாதி கட்சின்ற பேரில் நீங்கள் வந்துட்டீங்கனாலும் அந்த ஜாதிக்காரர்களை தவிர வேறு மற்ற அத்தனை பேர்த்துடைய விரோதத்தை நீங்கள் சம்பாதிச்சுக்கிறீங்க. காமராஜ் ஒருத்தர் தாங்க பெரிய ஜாதியிலேருந்து வந்து தப்பிச்ச ஒரே ஆள். அதுக்கு காரணம் பெரியாருடைய சப்போர்ட் இருந்தது, திராவிட இயக்கங்களுடைய சப்போர்ட் இருந்தது. இப்போ காமராஜர் வந்து இதுக்கு வந்தபோது இந்த திமுக வந்து முழு இது சப்போர்ட் கொடுத்தானே அவர் கொண்டு வந்தது.
அவரை யாரும் நாடாரா பெருசா பார்க்கல, எல்லாரும் வெகுஜன மக்களுடைய தலைவரை தானே பார்த்தாங்க.
அது அன்னைக்கு வந்து ராஜாஜி வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக வந்த ஒரு இதாக திராவிட இயக்கங்கள் சேர்ந்து தான் காமராஜரை தூக்கி விட்டுச்சு. திராவிடனாக இருக்கிற காமராஜ் வரணும் அப்படிங்கிறது தான் அன்னைக்கு இருந்தது. குடியாத்தத்தில் வந்து இடைத்தேர்தல் என்னும் போது திமுக தான் முழுக்க முழுக்க வேலை செஞ்சது. அதுக்கப்புறம் வந்து காமராஜர் வந்து நேர் விரோதியாக மாறினார். திமுகவால் தான் அவர் காணாமல் அடித்ததும் திமுக தான். அதனால் பெரிய ஜாதியை சேர்ந்த ஒருத்தர் வந்து நீங்கள் ஜாதி தலைவர் இல்லைன்னு சொன்னாலும் அவருக்கு ஜாதி அபிமானம் தான். நீங்கள் காமராஜரை தாக்கி ஒரு வார்த்தை நீங்கள் பேசி பாருங்கள், எங்கேருந்து வருதுன்னு பாருங்கள், என்ன ஆகுதுன்னு பாருங்கள். அவர் எழுத்தாளர் சமுத்திரம் தான் சொன்னார், அவர் ஒரு நாடார், அவர் சொன்னார் அவங்களுடைய இதுலேயே, தேசிய தலைவராக இருந்த காமராஜரை ஒரு ஜாதி தலைவராக மாற்றிய புண்ணியம் உங்களுக்கு உண்டுன்னு.
இப்படியெல்லாம் பேசி பேசி அவர் தேச தலைவர்னு நினச்சிக்கிட்டு இருந்த நம்ம அவரை வந்து ஒரு ஜாதி தலைவராக மாற்றி விட்டீங்க, அவ்வளோ தூரத்துக்கு கேவலப்படுத்திட்டீங்கன்னு ஒரு கூட்டத்தில், அந்த கூட்டத்தில் நான் இருந்தேன். அவங்களுக்குள்ளாரே அந்த வருத்தம் இருக்குது. அதே தான் முத்துராமலிங்க தேவர் பெருசாக தேசிய தலைவராக வந்திருக்க வேண்டியது. அவர் ஜாதியை பற்றி பேசினாலும் அவர் ஜாதி தலைவராக மாறினார். அவங்கெல்லாம் அப்படியே காணாமல் போயிட்டாங்க. இன்றைக்கி காமராஜர் வந்து இன்றைக்கி தலைவர் தலைவர்னு சொன்னால் கூட 67ஆம் வருஷத்துக்கு அப்புறம் 1967க்கு பிறகு அவரால் அரசியலுக்கு வரவே முடியலையே. படிப்படியாக இறங்கிக்கிட்டே தானே போனார், அப்படியே காணாமல் போயிட்டார். ஜாதி பண்ணின்னு இருக்கிறதுனால தான் இன்றைக்கு ஊரில் அவர் வந்து மக்களால் அதாவது அவர் விளம்பரத்தில் இருந்துக்கிட்டே இருக்கிறார். இல்லாட்டி போனால் ஜாதி அடிப்படையில் எந்த கட்சி இயங்கினாலும் நிற்காது.